ஹாய் ஹலோ வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஒரு வீட்டில் பாட்டியும் பேத்தியும். பாட்டி, என் ஃப்ரெண்டு ஒருத்தி பெரிய பணக்காரி, அவள் எப்பவும் ஓவராக பில்டப் பண்ணி தான் பேசுவாள். அவள் வரும்போது நீங்களும் நம்ம ஃபேமிலியை பற்றி கொஞ்சம் பில்டப் பண்ணி பேசுங்க பாட்டி. அவ்வளோதானே சொல்லிட்டீல, அவள் வரட்டும் நான் பார்த்துக்கிறேன். பாட்டி பாட்டி அவள் வரா. ஹாய் பாட்டி, வாம்மா, நீ ரமாவோட ஃப்ரெண்டு தானே? ஆமாம் பாட்டி. நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன் பாட்டி. ரமா, நம்ம ஏரோப்ளேனு ரொம்ப நேரமாக வெயிலில் நிற்கிது, டிரைவர்கிட்ட சொல்லி நிழலில் நிறுத்த சொல்லு. ஐயோயோ, பாட்டி ஓவராக பில்டப் பண்ணுறாங்களே. ஒரு கணவன் மனைவி, இந்தாங்க சூப்பில் உப்பு போட்டு சாப்பிடுங்க. வேணாம்டி, குடும்பத்துக்கு ஆகாது. என்னது குடும்பத்துக்கு ஆகாதா? ஏன்? உப்பு போட்டு சாப்பிட்டா எனக்கு ரோஷம் வந்துடும், பரவாயில்லையா? ஒரு வீட்டில் பாட்டியும் பேரனும். பாட்டி, என்ன பாட்டி பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு எங்கே கல்யாணத்துக்கு போகிறீங்களா? இல்லைடா செல்லம், பக்கத்து வீட்டில் போய் ஒரு டம்ளர் சர்க்கரை வாங்கிட்டு வரத்துக்காசம் போயிட்டுருக்கேன். சர்க்கரை வாங்கிறதுக்காக இவ்வளோ ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறீங்க? உனக்கு தெரியாதுடா, அவங்க வீட்டில் நேற்று தான் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. நான் அழகாக தெரியணும்ல, அதுக்காக தான். அப்பா அப்பா, தாத்தாவுக்கு ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுப்பா. ஏன்டா, செக்கப்புக்கு தானே போனீங்க, அப்போ நல்லா தானே இருந்தார்? ஹாஸ்பிட்டலில் எல்லா டெஸ்ட்டுக்கும் சேர்த்து ஐம்பதாயிரரூபா பில் போட்டாங்கப்பா. அதை பார்த்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. என்னங்க வாங்க வாங்க, டைம் ஆகுது சாப்பிட்லாம். இதோ வந்துட்டேம்மா. இருடி இருடி, எங்கள் அம்மா கால் பண்ணுறாங்க. என்னடா பண்ணுற? சாப்பிட்றேம்மா. பாருடா, நான் பார்த்து கட்டி வச்ச பொண்ணுங்கிறதுனால உனக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கே சாப்பாடு போடுறா. இதுவே நீயே தேடிட்ட பொண்ணாக இருந்தால் இப்படி டைமுக்கு சாப்பாடு போடுவாளா? நானே இன்னும் சமைக்கவே இல்லை. அம்மா, காலையில் சாப்பாடே இப்போ தான் சாப்பிட்றேன், நீ வேற. டாக்டர், ராத்திரி தூக்கத்தில் என் ஒய்ஃப் அடிக்கிற மாதிரியே கனவு வருது டாக்டர். கனவு தானே, அதுக்கு ஏன் இப்படி பயப்படுறீங்க? காலையில் எழுந்து பார்த்தா தலையில் காயமாக இருக்கே டாக்டர். முன்னையெல்லாம் பாத்ரூமுக்கு சோப்போட போவாங்க, டவலோட போவாங்க. ஆனால் இப்போல்லாம் மொபைலோட தான் போகிறாங்க. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.